ஓம் சாந்தி. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களது நேரத்தை வீணாக்கக்கூடாது. உள்ளுக்குள் ஞான சிந்தனை செய்து கொண்டே இருப்பீர்களானால் தூக்கத்தை வென்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். கொட்டாவி முதலியன வராது. கேள்வி: குழந்தைகளாகி நீங்கள் பாபா மீது பலியாவது ஏன்? பலியாவதன் அர்த்தம் என்ன? பதில்: பலியாவது என்றால் பாபாவின் நினைவில் மூழ்கிவிடுதல். நினைவில் மூழ்கிவிடும்போது ஆத்மா எனப்படுகின்ற பேட்டரி சார்ஜ் ஆகின்றது. விகர்மங்கள் விநாசமாகின்றன. வருமானம் சேமிப்பு ஆகிக் கொண்டே போகிறது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கிறார். இப்போது இங்கே நீங்கள் சரீரத்துடன் கூட அமர்ந்திருக்கிறீர்கள். மரண உலகத்தில் இது கடைசி சரீரம் என்பதை அறிவீர்கள். பிறகு என்னவாகும்? பிறகு பாபாவுடன் கூட சாந்தி தாமத்தில் ஒன்று சேர்வோம். இந்த சரீரம் இருக்காது. பிறகு சொர்க்கத்தில் நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் வருவீர்கள். அனைவருமே ஒன்றாக வரமாட்டார்கள். ராஜதானி ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. பாபா எப்படி சாந்தியின் சுகத்தின் கடலாக இருக்கிறாரோ அதுபோல் குழந்தைகளையும் கூட சாந்தியின் சுகத்தின் கடலாக ஆக்கி கொண்டிருக்கிறார். பிறகு போய் சாந்தி தாமத்தில் அமர வேண்டும். ஆகவே பாபாவை, வீட்டை மற்றும் சுகதாமத்தை மூன்றையும் நினைவு செய்ய வேண்டும். இங்கே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மனநிலையில் அமர்கிறீர்களோ அதிக அளவு பல பிறவிகளுக்கான பாவங்கள் பஸ்மமாகின்றன. இது யோக அக்னி என்று சொல்லப்படுகிறது. முக்தி, ஜீவன் முக்தி அளிப்பவர் ஒரே ஒரு பாபா. பாபா குழந்தைகளுக்கு அடிக்கடி சொல்லி புரிய வைக்கிறார், நேரத்தை வீணாக்கக்கூடாது. பல பிறவிகளின் பாவச்சுமை தலையில் உள்ளது. இந்த பிறவியின் பாவங்கள் முதலியவை நினைவில் உள்ளன. சத்தியுகத்தில் இந்த விஷயங்கள் இருப்பதில்லை. இங்கே பல பிறவிகளின் பாவங்களின் சுமை இருக்கிறது. ஆகவே தான் அதிலும் நம்பர் ஒன்னாக இருப்பது காம விகாரம். காம விகாரத்தின் விகர்மம் அதை பல பிறவிகளாக செய்தே வந்திருக்கிறீர்கள் துவாபரயுகத்திலிருந்து. மேலும் பாபாவுக்கு நிந்தனையும் அதிகம் செய்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் பாபா. அவர் எவ்வளவு நிந்தனை செய்திருக்கிறீர்கள். இவை அனைத்தும் கவனத்தில் வைக்க வேண்டும். இப்போது எவ்வளவு முடியுமோ பாபாவை நினைப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இப்போது பாபா சொல்லி புரிய வைக்கிறார், உங்கள் மீது பிரகஸ்பதியின் தசா பார்வை அமர்ந்துள்ளது. இது எல்லையற்ற விஷயமாகும்.
ஆத்மா உடல் உறுப்புகள் மூலம் காரியம் செய்து செய்தே களைத்து போய் பிறகு தூங்கிவிடுகிறது. பாபா உங்களுக்கு பக்தியினுடைய பக்தி மார்க்கத்தின் அனைத்து களைப்பையும் போக்கி களைப்பற்றவர்களாக ஆக்கிவிடுகின்றார். எப்படி இரவில் ஆத்மா களைத்து போனால் சரீரத்திலிருந்து தனியாகி விடுகிறது, அது தூக்கம் எனப்படுகிறது. தூங்குவது யார்? ஆத்மாவுடன் கூடவே கர்மேந்திரியங்களும் தூங்கிவிடுகின்றன. ஆகவே இரவில் தூங்கும் நேரத்திலும் கூட பாபாவை நினைவு செய்து இது போலெல்லாம் சிந்தனை செய்து தூங்கி போக வேண்டும். கடைசி நேரத்தில் இரவும் பகலும் நீங்கள் தூக்கத்தை வென்றவர்களாக ஆக முடியும். இங்கே பாபா சொல்கிறார், நான் இந்த அழியாத செல்வத்தை அளிக்கிறேன் என்றால் நீங்களும் பிறகு மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டே இருங்கள். இதில் சிக்கனம் கூடாது. தானம் கொடுக்கவில்லை என்றால் தன்னிடம் இல்லை என்று பொருள். இந்த வருமானம் அப்பேற்பட்டதாகும். வரதானம் ஞானத்தின் கூடவே குணங்களை வெளிப்படுத்தி அனைத்து விதமான குணங்களில் நிறைந்தவராகி குணத்தின் மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: மனதின் மூலமாக யோகதானம், வார்த்தையின் மூலமாக ஞானதானம் மற்றும் கர்மத்தின் மூலமாக குணத்தையும் தானம் செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா விட்டில் பூச்சிகளை ஒப்பிட்டு நமக்கு சொல்கிறார். பாருங்கள், இப்போது பாபா சொல்லி புரிய வைத்துள்ளார். உங்கள் மீது பிரகஸ்பதியின் தசா அமர்ந்துள்ளது. பார்வை இது எல்லையற்ற விஷயம். எல்லையற்ற தசா அனைவர் மீதும் அமர்ந்துள்ளது. சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. நாம் தான் சுகத்திலிருந்து துக்கம், பிறகு துக்கத்திலிருந்து சுகத்திற்கு வருகிறோம். சாந்தி தாம், சுகதாம், பிறகு இந்த துக்கதாம். இதையும் குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதர்களின் புத்தியில் அமர்வதில்லை. இப்போது பாபா உயிருடன் இருந்து கொண்டே இறந்துவிட கற்றுத் தந்து கொண்டிருக்கிறார். விட்டில் பூச்சிகள் விளக்கில் சுற்றி வந்து சுற்றி வந்து பலியாகி விடுகின்றன. சில அதன் மீது ஆசை கொண்டு எரிந்து போகின்றன, பலியாகி விடுகின்றன. இன்னும் சில சுற்றி வந்த பின் போய்விடுகின்றன. இவரும் பேட்டரி இல்லையா? அனைவருடைய புத்தியோகம் அந்த ஒருவரிடம் உள்ளது. நிராகார் பாபாவிடம் பேட்டரி இணைந்துள்ளது. இந்த ஆத்மாவுக்கோ பிரம்மாவுக்கு மிகவும் அருகில் உள்ளது என்றால் மிகவும் சகஜமாகி விடுகிறது. பாபாவை நினைவு செய்வதன் மூலம் உங்களுடைய பேட்டரி சார்ஜ் ஆகி கொண்டே இருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், இவருக்கு பிரம்ம பாபாவுக்கு சுலபம். இருந்தாலும் இவர் புருஷார்த்தம் செய்தாக வேண்டும். நீங்கள் எவ்வளவு செய்ய வேண்டியுள்ளதோ அந்த அளவுக்கு இவர் எவ்வளவு அருகில் இருக்கிறாரோ அந்த அளவு அதிகமான சுமையும் உள்ளது, பாடலும் உள்ளது. யாருக்கு தலைக்கு மேல் விவகாரம் இருக்கு, இவருக்கு அதிகமாகவே விவகாரங்கள் உள்ளன இல்லையா? சிவபாபா சம்பூர்ணமானவர், இவர் பிரம்ம பாபா சம்பூர்ணம் ஆக வேண்டும். இவர் அனைத்தையும் பார்க்க வேண்டியுள்ளது. இவரும் இணைந்தே இருக்கிறார். இருந்தாலும் சிந்தனை இருக்கத்தானே செய்கிறது. ஆகவே நினைவு செய்து செய்து விட்டில் பூச்சி போல் அவருடைய நினைவின்றி இருக்க முடியாத அளவுக்கு நாம் பலியாகுவோம் மனம் புத்தி மூலமாக. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இந்த எல்லையற்ற யஜ்ஞத்தை பழைய உலகம் விநாசமாவதற்கும் புது உலகம் படைப்பிற்காகவும் துவங்கியுள்ளார். இதனை பற்றி சற்று பார்ப்போம். குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் பாபா வந்து ஆசி தருகிறார். இது டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளது. இப்போது கலியுகம் முடிவு வரை இந்த ஆத்மாக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எதுவரை பாபா இங்கே இருக்கிறாரோ எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. பிறகு இவர்கள் அனைவரும் எங்கே வசிப்பார்கள், எங்கே சாப்பிடுவார்கள்? எல்லா கணக்கையும் வைக்க வேண்டியுள்ளது இல்லையா? அங்கோ இவ்வளவு மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். சாப்பிடுபவர்களே கொஞ்சம் பேர். அனைவருக்கும் அவரவர் வயல்கள் இருக்கும். தானியத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வார்கள்? அங்கே மழை முதலியவற்றிற்காக யாகம் முதலியவை செய்ய வேண்டியிருக்காது. இங்கே செய்ய வேண்டியிருப்பதை போல் இப்போது பாபா யக்ஜத்தை படைத்திருக்கிறார். பழைய சிருஷ்டி முழுவதும் யக்ஜத்தில் சுவாகா ஆகிவிடும். இது எல்லையற்ற யக்ஜம். அவர்கள் எல்லைக்குட்பட்ட யாகத்தை மழைக்காக அமைக்கிறார்கள். மழை வந்தால் குஷியாகி விடுகிறார்கள். யக்ஜம் வெற்றி பெற்றது என்று. மழை இல்லை என்றால் தானியம் இருக்காது, பஞ்சம் வந்து விடுகிறது. யக்ஜம் முதலியவற்றை படைக்கிறார்கள். ஆனால் ம மழை வரவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? ஆபத்துகளோ அனைத்தும் வரத்தான் செய்யும். ஏவுகணைகளின் மழை, நிலநடுக்கம் போன்றவை எல்லாம் நிகழத்தான் செய்யும். டிராமாவின் சக்கரத்தையோ குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். இந்த சக்கரமும் கூட மிக பெரியதாக இருக்க வேண்டும். விளம்பரங்கள் பெரிய பெரிய இடங்களில் வைக்கப்படுமானால் பெரிய பெரிய மனிதர்கள் படிப்பார்கள். இப்போது நிச்சயமாக புருஷோத்தம சங்கம யுகம் தான் என்பதை புரிந்து கொள்வார்கள். கலியுகத்தில் அதிகமான எண்ணிக்கையில் மனிதர்கள் உள்ளனர். சத்தியுகத்தில் குறைவான மனிதர்களே இருப்பார்கள். ஆக இவ்வளவு மனிதர்கள் அனைவரும் அழிந்து போவார்கள். ஆகவே இது எல்லையற்ற யஜ்ஞத்தை படைத்திருக்கிறார். ஓம் சாந்தி.
சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். மரணமும் வரும் வேளையிலே மடியிலே நானும் உயிர் துறப்பேன். சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. மாறிடும் இந்த உலகத்திலே நிலைப்பவன் நீ மட்டுமேதான். சிவபாபா உன்வழி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே. மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே.
மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே, மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. பாபா நம் காதல் மட்டும் தான் காலத்தால் அழிக்க முடியாதே. சிவ பாபா உன் வழி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. தந்தையே உன்னை நினைக்கையிலே உலகமே எனக்கு மறக்கின்றதே. சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம்.